அமைச்சர் knnehru குடும்பத்தினரின் வீடு, நிறுவனங்களில் நடந்த சோதனை குறித்து அமலாக்கத்துறை முக்கிய அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது தொடர்பான முழு விவரங்களை பார்க்கலாம். நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் knnehru மற்றும் அவருடைய மகனும் பெரம்பலூர் எம்பியுமான அருண் நேரு ஆகியோருக்கு தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை கடந்த 7ஆம் தேதி முதல் சோதனை நடத்தியது. கடந்த 7/4/2025 அன்று சென்னை, திருச்சி மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்களில் 15 இடங்களில் அமலாக்கத்துறையின் சென்னை மண்டல அதிகாரிகள் சோதனை நடத்தினர். சென்னையில் அமைச்சர் knnehruவின் சகோதரர் ரவியின் TVH குழும கட்டுமான நிறுவனத்தில் 10க்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறையினர் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். சென்னையில் Adyar, Besant Nagar, MRC Nagar, Teynampet, Alwarpet, CIT colony உள்ளிட்ட 10 இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றது. இது மட்டுமின்றி கோவை உள்ளிட்ட பல இடங்களில் செயல்படும் TVH கட்டுமான நிறுவனம் மற்றும் அதன் ஊழியர்கள் வீடுகளிலும் சோதனை நடைபெற்றது. மேலும் திருச்சி தில்லை நகரில் உள்ள அமைச்சர் knnehruவின் வீட்டிலும் பல மணி நேரம் சோதனை நடைபெற்றது. knnehruவின் வங்கிக் கணக்கில் ஏராளமான பண பரிமாற்றம் செய்யப்பட்டிருப்பதாக கூறி அமலாக்கத்துறையினர் இந்த சோதனையில் ஈடுபட்டனர். இந்த சோதனை முடிந்த பிறகு knnehruவின் சகோதரர் ரவியை காரில் அழைத்துச் சென்ற அமலாக்கத்துறையினர் 1000 விளக்கு பகுதியில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் வைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். எதிர்க்கட்சிகளை பழிவாங்கும் நோக்கில் இந்த சோதனை நடந்திருப்பதாக திமுக தரப்பிலிருந்து குற்றம் சாட்டப்பட்டது. இந்நிலையில் இந்த சோதனையின் போது முக்கிய ஆவணங்கள், சொத்து ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறை தற்போது தெரிவித்துள்ளது. காற்றாலை தொடர்பான எந்த முன் அனுபவமும் இல்லாத இந்த நிறுவனம் 100.8 மெகாவாட் மின்சாரம் காற்றாலை மூலம் மின்சார உற்பத்தி செய்வதாக போலியாக ஒப்பந்தம் போட்டு கடனை பெற்று தவறாக பயன்படுத்தியிருப்பது அமலாக்கத்துறை விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. மேலும் இந்த நிதி பிரிக்கப்பட்டு இந்நிறுவனத்திற்கு தொடர்புடைய True Value Homes Private Limited மற்றும் TVH Energy Resources Private Limited ஆகியவற்றிற்கு மாற்றப்பட்டுள்ளது. அமலாக்கத்துறை சோதனையின் போது பணத்தை மோசடியாக பயன்படுத்தியதற்கான பல்வேறு குற்ற ஆவணங்கள், டிஜிட்டல் ஆவணங்கள் மற்றும் சொத்து ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன. குறிப்பாக என். ரவிச்சந்திரன் மற்றும் அருண் நேரு உள்ளிட்ட முக்கிய நபர்கள் நிதியை மாற்றி மோசடியில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று சான்றுகள் கூறுகின்றன. கூடுதலாக இந்த சோதனையின் போது எடுக்கப்பட்ட ஆவண சான்றுகள் மூலம் தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகம் மற்றும் நீர்வழங்கல் துறைக்குள் ஊழல் வலையமைப்பு வேரூன்றி இருப்பது தெரிய வருகிறது. மாநிலம் முழுவதும் ஏராளமான ஹவாலா பரிவர்த்தனைகள் செய்யப்பட்டுள்ளன. தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகம் மற்றும் நீர்வழங்கல் துறை அதிகாரிகளை இடமாற்றம் செய்வதற்கு லஞ்சம் வசூலித்ததற்கான ஆதாரங்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த ஊழல் வலையின் முழு நோக்கத்தையும் கண்டறிந்து அதன் விளைவாக பொது கருவூலத்திற்கு ஏற்பட்ட இழப்பை கணக்கிட தொடர்ந்து விசாரணை நடந்து வருகிறது.
சட்டவிரோத பண பரிமாற்றத்தின் மூலம் சொத்துக்கள் மற்றும் சேர்க்கப்பட்ட வருமானம் ஆகியவையும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் 24ஆம் தேதி சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர், பெங்களூரு, மைசூரு மற்றும் பெல்லாரி உள்ளிட்ட பகுதிகளில் கோபாலபுர குடும்பத்துடன் நெருங்கிய தொடர்பில் இருக்கும் ஜி ஸ்கொயர் ரியல் எஸ்டேட் நிறுவனங்களுடன் தொடர்புடைய 50க்கும் மேற்பட்ட இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. அந்த ரெய்டுக்கும் இதற்கும் சம்பந்தம் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனால் அடுத்து மருமகன் வீட்டை நோக்கித்தான் அமலாக்கத்துறை ரெய்டு இருக்கும் எனவும் கூறுகிறார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.